ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சங்கு நூடுல்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது நம்மளோட பாஸ்தா வந்து மூழ்கிற அளவுக்கு. அதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்மளோட பாஸ்தா டிஷ் எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது வேகிற டைமில் நம்ம இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். அது போக இஞ்சி பூண்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை அப்படியே லைன் பை லைனாக போட்டுகிட்டே வரப்போகிறோம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ். இது கூட நீங்கள் பச்சை மிளகா, கொடை மிளகா இதெல்லாம் கூட ஆட் பண்ணுறதா இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் அதெல்லாம் காலி ஆயிடுச்சு, அதனால் நான் ஆட் பண்ணல. ஸ்ட்ரெயிட்டாக வரமிளகாத்தூள் போட போகிறேன். நெக்ஸ்ட் இதை நல்லா வணக்கி எடுத்துங்க. வெங்காயம் நல்லா வணங்குறதுக்காக லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறமா 2 எக் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கை விட்டுட்டிங்கன்னா எக்கு எல்லா பக்கம் ஒட்டிரும். ஸோ சூப்பராக நல்லா வேணும் அப்படின்னா கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக முட்டை வந்து வேந்து வரும். இப்படி சைடில் எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா பாயில் ஆகும். நெக்ஸ்ட்டு மல்லித்தூள், நான் சொன்ன மாதிரி வரமிளகாத்தூள், இது ரெண்டுத்தையும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே தேவையில்லை. இந்த soya sauce, tomato sauce, chilli sauce இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கிற நம்மளோட சங்கு பாஸ்தாவை இதில் கொட்டிட்டோம். கொட்டினதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எல்லா பாஸ்தாலையும் நல்லா அந்த கிரேவி வந்து மிக்ஸ் ஆகி வரணும். நெக்ஸ்ட் சர்வ் பண்ணுறது தான். உங்கள் இஷ்டப்படி யார் யாருக்கு வேணுமோ, எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு ஜாலியாக சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு லைக்கும் தட்டிடுங்க. பாய்.